எல்லாருக்கும் வணக்கங்க. என் பேர் சந்தோஷ்குமாருங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா மாஸ்டர் ஆஃப் இன்டர்நேஷ்னல் பிஸ்னஸ் படித்து முடிச்சுட்டு ஒரு விவசாயியாக இருக்குன்னு சொல்கிறது வந்து பெருமையாக படுறேன். நம்மளது வந்து பார்த்துட்டிங்கன்னா நான் வந்து சிறு வயதிலேருந்து விவசாயத்து மேலே கொண்ட பற்றின் காரணமாக விவசாயத்து பணியில் வந்து முழுக்க முழுக்க ஈடுபாடோடு பண்ணிகிட்ருக்கேன். இளைஞர்கள்
இப்போ அழுகி வரும் விவசாயம் வந்து அழுகி வரும் கால காலகட்டம்.
ஆமாங்க
இந்த சமயத்தில் உங்களை போல போன்ற இளைஞர்கள் வந்து விவசாயத்தின் மீது ஒரு அக்கறை கொண்டிருப்பது பெருமைக்குரிய விஷயம்.
ஆமாங்க நன்றி நன்றி ரொம்ப நன்றிங்க. அதாவது என்னென்னா இன்றைக்கி இளைஞர்கள் எடுத்த முயற்சி எடுத்த முடிவில் வந்து பார்த்திங்கன்னா எதுவுமே வெற்றி காண்டு தான் இருக்கும். அதுக்கு உதாரணம் ஜல்லிக்கட்டு போராட்டம் இல்லைங்களா? அதில் வந்து பார்த்து இளைஞர்கள்லாம் எடுத்து முன்னின்று பண்ணி வெற்றி கண்டு எடுத்திருக்கோங்க. அதே மாதிரி தான் இந்தியாவோட முதுகெலும்பு விவசாயம்னு சொல்கிறோம். ஆனால் இன்றைக்கி அந்த முதுகெலும்பு அப்படி இல்லைங்கிறது தான் வரவேற்கத்தக்கதாக இருக்குது. அதே நேரத்தில் வந்து ரொம்ப வேதனைக்கு உட்பட்டதாக இருக்குது. இளைஞர்கள் இத்தனை இளைஞர்கள் இருக்கும்போதுங்க, ஆனால் விவசாயத்துக்கு வந்து பண்ணணும்னா யாரும் முன் வர மாட்டேங்கிறாங்க. ஏன்னா அது மாதிரி ஒரு ஈடுபாடு இல்லைங்க. அதாவது ஒரு தொ ஒரு தொழில் பண்ணுறாங்க அப்படின்னா லாப நோக்கத்தோடு பண்ணுவாங்க. லாபம் வரும் அப்படின்னு அனலை அனலைஸ் பண்ணிட்டு தான் பண்ணுவாங்க. விவசாயம் பண்ணுறவங்க வந்து என்றைக்குமே வந்து பார்த்திங்கன்னா லாப நோக்கத்துக்காக பண்ண மாட்டாங்க. அதில் வந்து எப்படி நட்டமானு தெரிஞ்சு தான் பண்ணுவாங்க. அதுக்காக விவசாயத்தை விட்டுட்டு போகிற எண்ணங்கள் வந்து என்றைக்குமே இல்லைங்க. இன்றைக்கி காய்கறி பண்ணுறோம், விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறோம், கீரை ஓடுறோம், கீரை கட்டு வந்து இருபது ரூபா இருபத்தஞ்சி ரூபாய்க்கு விற்றுட்டு இருக்கிறாங்க. ஆனால் தோட்டத்தில் வந்து எடுக்கிறது பார்த்திங்கன்னா ஏழு ரூபா அஞ்சு ரூபா, அதுக்கே வந்து பார்த்து பார்கெயின் பண்ண வேண்டியதாக இருக்குது. நல்ல பொருளை கொடுத்து கஷ்டப்பட்டு எடுத்துமே பார்த்திங்கன்னா இந்த சூழ்நிலை இருக்குங்க. என்றைக்கு இந்த சூழ்நிலை மாறுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பொருள் விவசாய பொருள் இருக்குதுன்னா அதுக்கு விலை வந்து கண்டிப்பாக நிர்ணயிக்கணுங்க. பார்த்தீங்கன்னா கீரை வந்து ஏவரேஜாக தோட்டத்தில் வந்து எடுக்கிறது வந்து பத்து ரூபா பத்து ரூபா எடுக்கிறோம் அப்படின்னா அப்படி நிர்ணயிக்கணும். தக்காளி வந்து பார்த்தீங்கன்னா பொட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூற்றம்பது ரூபா அறநூறுவா அந்த மாதிரி ரேட் ஃபிக்ஸ் பண்ணிடணுங்க. அப்போ தான் வந்து என்ன ஆகுன்னா கிடைக்கும் உங்களுக்கு. ஒன்றுமில்லை. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மெட்டீரியல் பில்டிங் மெட்டீரியல் ஆகட்டுங்க, எம் சாண்ட் வந்து இன்றைக்கி நிலவரத்தில் படி ஒரு யூனிட் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி எட்நூறுரூவா வருதுங்க. மண்ணுக்கே விலை வரும்போது மண்ணை பொண்ணாக்கி விவசாயம் பண்ணுற எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விலை நிர்ணயம் கிடைக்க மாட்டேங்குது. இது எங்களுடைய மன வேதனையாக இருக்குதுன்னு தான் சொல்கிறோம். அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு பிரச்சனை இருக்குதுன்னா பேசிகிட்டு இருந்தால் தீர்வு காண முடியாதுங்க. நம்ம இளைஞர்களாக இறங்கி ஒரு செயல்படுத்தினா மட்டும் தான் முடியுங்க. அதுக்கான ஒரு முதல்ல நடவடிக்கையாக தான் நாங்கள் இறங்கி பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ நம்ம கூட பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா இளைஞர்கள் நிறைய பேர் முன் வந்துங்க, தோட்டமுக்கு பசங்களாம் வந்து அவங்களே வந்து விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவங்கவுங்க காட்டிலேயே வெள்ளாம பண்ணி அவங்க இருக்க ஏரியாவுக்கு பண்ணிட்டு இருக்கிறாங்க. இது என்ன என்ன ஆகுதுன்னா அவங்கவுங்க ஏரியாவில் இருக்கிறவங்களுக்கு அவங்கவுங்களே கொண்டு பண்ணும்போதுங்க கடையில் வாங்க வேண்டிய சூழ்நிலை வராது. நான் வந்து வியாபாரத்தை வந்து தப்பு சொல்லிங்க, அவங்களும் பண்ணிட்டோம். விவசாயிகளுக்கு ஒரு ஒரு பர்சன்டேஜ் கிடைக்கணும் அப்படின்னு நான் சொல்கிறேங்க. நம்ம அந்த மாதிரி வந்து என்னென்னா விவசாயிகளுக்குன்னு ஒரு நிர்ணயம் விலையை வந்து நிர்ணயிச்சா மட்டும்தான் கண்டிப்பாக வந்து விவசாயி செழிக்குங்கிறத முன்னேங்க. ஏன்னா ப்ரொடக்ஷன் பண்ணுறதுக்கு ஒரு பொருளுக்கு கரெக்டான விலை கிடச்சா தான் நம்ம வந்து ப்ரொடக்ஷன் பண்ணுறதுக்கு சந்தோஷமாக இருக்குங்க. ஏன்னா கஷ்டப்பட்டு உழைச்சி ஒரு ரூபா ரெண்டு ரூபா அப்படிங்கும்போது பார்த்திங்கன்னா நமக்கு ஒன்றும் கிடைக்காது. ஏதோ ஒரு லாபம், ஒரு அஞ்சு ரூபா லாபம் வந்தால் தான் பண்ண முடியுங்க. லாபம் இல்லாமல் எந்த தொழில் பண்ண முடியாது. ஏன்னா கஷ்டப்பட்டு பண்ணிகிட்டு இருக்குங்க. இந்த விவசாயம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா மக்கள் வந்து கடினமான உழைப்பு போட்டு பண்ணிகிட்டு இருக்காங்க. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா கிராமப்புற பகுதியில் வந்துங்க ஒரு ஒரு பாஞ்சு கிலோ தக்காளி பொட்டி பார்த்திங்கன்னா வெறும் நூற்றம்பது ரூபா இரநூறுவாய்க்கு கொடுத்துட்டு தான் இருக்கிறாங்க. வேறு வழி இல்லை. ஏன்னா பார்த்தீங்கன்னா ரொம்ப கிராம பகுதிகளில் அவங்க வெள்ளாமை மட்டும்தான் அவங்களோட வாழ்வாதாரமாக இருக்குது. ஆனால் அவங்களுக்கு வந்து கரெக்டாக விலை கிடைக்க மாட்டேங்குது. அதுக்காக நாங்கள் வந்து எங்கள் அமைப்பு சார்பாக நாங்கள் என்ன பண்ணுறோம்னா, இது வந்து எந்த அரசியல் நோக்கமெல்லாம் இல்லைங்க, முழுக்க முழுக்க விவசாயிகளுடைய அடிப்படை பிரச்சனையை தீர்ப்பதற்காக தான் பண்ணிட்டுருக்கோம். என்ன பண்ணோம்னா ஒரு ஒரு ஏரியாலையும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மெயினான இடங்களில் வந்து ஒரு கடையை போட்டு கொடுத்து ஒரு அப்ராக்சிமேட்டாக விலையை போடுறோம். கிரா கிராமப்புறங்களில் வந்து பார்த்திங்கன்னா விலை கம்மியாக கிடைக்கும், குவாலிட்டி ஜாஸ்தியாக கிடைக்குங்க. அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அங்கே என்னென்ன வந்து அவங்க விலை கம்மியாக கிடைக்குமோ அந்த அளவுக்கு ஒரு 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 பத்து பத்து கடையை பிடிச்சி நேரடியாக மக்களுக்கே வந்து விற்கிற மாதிரி ஐடியா பண்ணி நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கோங்க.
இந்த இந்த பிரச்சனைக்கு வேண்டிய தமிழக அரசு வந்து உழவர் சந்தை ஆரம்பித்தாங்க.
ஆமாங்க, இன்றைக்கி சரியான நோக்கத்தில் போயிட்டுருக்குன்னு ஒரு வகையில் பார்த்தாலுமேங்க காலங்கள் கடக்க கடக்க என்ன ஆகுதுன்னா அதில் என்னென்ன மாற்றங்கள் பண்ணலாம் தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
அது வந்து சரியான நோக்கத்தோட போகுதா?
நான் தப்பான எதுவுமே சொல்ல விரும்பல. கலைஞர் ஐயா கொண்டு வந்த திட்டம் தான் ரெண்டாயிரத்தி அஞ்சில் வந்து உழவர் திட்டம் கொண்டு வந்தாங்க. ரெண்டாயிரத்தி அஞ்சுலேருந்து இன்றைக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் பார்த்தா கிட்டத்தட்ட இருபது வருஷம் இருபது வருஷம் அதே விவசாயி தான் உள்ள இருக்காங்களா பார்த்தீங்கன்னா விவசாயி யாரும் இல்லைங்க, இல்லைங்களா?
இல்லை இல்லை.
விவசாயி உள்ளே இல்லை, விவசாயிகள் போல் தோற்றமளிக்கக்கூடிய வியாபாரிகள் உள்ள இருக்கிறாங்க. அப்போ அதே நிலைமை தான் மாறுது. அந்த நிலைமை மாறணும்னா விவசாயம் பண்ணுறவங்க பட்டா வச்சுக்கிறவங்களுக்கு தான் கார்டு கொடுக்கணுங்கிறது அன்னைக்கு வந்து ரூல்ஸுங்க. ஆனால்
இப்போ நம்ம அனைத்து இந்திய விவசாய மற்றும் தொழிலாளர் சங்க தலைவர் விவசாய மணி என்கிற சுப்பிரமணி வந்து ஒரு அமைப்பில் இருக்கீங்க.
ஆமாங்க
இந்த அமைப்பு அதன் மூலம் வந்து இந்த உழவர் சந்தைக்கு நீங்கள் சொன்ன இது ஒரு கார்டு கொடுக்கணும்னு சொன்னீங்க.
ஆமாங்க
இதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்கிறீங்க?
கண்டிப்பாங்க. இப்போ நாங்கள் என்ன நடவடிக்கை எடுத்துக்கோன்னா க கன்ஃபார்மாக வந்து அங்கே உள்ள இருக்கிற அதிகாரி என்ன சொல்லிக்கோன்னா, பட்டா வச்சுக்கிற விவசாயிகளுக்கு முதல்ல கொடுங்க, பட்டா வச்சு தோட்டத்தோட பட்டா வச்சுக்கிற விவசாயிகளுக்கு வந்து கார்டு போட்டு கொடுங்க, இல்லைன்னா அந்த சர்வே எங்களுக்கு கொடுங்க. இன்றைக்கி எத்தனை கார்டு அட்டை அட்டை கட்டக்கிறாங்களோ அவங்க சர்வே கொடுங்க, நாங்கள் செக் பண்ணி பார்க்குறோம். ஊட்டியிலேருந்து வந்து வியாபாரம் பண்ணுறாங்க, வேணான்னு சொல்ல, ஆனால் விவசாய கார்டை பயன்படுத்தி பண்ணிட்டு இருக்கிறாங்க. என்னென்னா அவங்களுக்கு என்ன வேணால் விலை கிடைக்க மாட்டேங்குது, அங்கே என்னங்க பண்ணுறது? போய் விவசாயிகிட்ட போய் நம்ம கேட்கும்போது ஏன் உங்களுக்கு தான் கார்டு கொடுத்துருக்கோம்ல அங்கே விவசாயம் பண்ணு கேட்கும்போது எங்கேங்க போய் பண்ணுறக்கு நேரமில்ல பண்ணலைங்க. அந்த விழிப்புணர்வும் வந்து இன்றைக்கி அங்கே ஏற்படுத்திட்டு இருக்கோம். ஏன்னா விழிப்புணர்வு இல்லைன்னா வந்து மக்களுக்கு வந்து இது வராதுன்னு சொல்லி போட்டு விவசாயிகளுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறதுக்காக தான் அந்த அமைப்பு நான் பண்ணிகிட்டு இருக்கேங்க. முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா மக்களுடைய நன்மைக்காகவும் பண்ணிகிட்டு இருக்கோம். ஏன்னா டேரெக்டாக ஒரு பொருள் போய் ஒருத்தருக்கு சேரணும் அப்படிங்கிறத நம்ம வேணும். நாலு பேர் கை மாறி போகும்போது பார்த்தீங்கன்னா அது நாலு விலையாக மாறி போகுதுங்க. மக்களுக்கு நேராக போய் சேரணுங்கிறத நம்ம எண்ணத்தில் பண்ணிகிட்டு இருக்கோங்க. நம்ம
சரி, உங்கள் நல நோக்கம் நிறைவேற எங்களுடைய வாழ்த்துக்கள்.
ரொம்ப ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றிங்க, நன்றி நன்றி.